ஒரு மனிதன் இறந்து விட்டால் அவனுக்கும் உலகத்திற்கும் மத்தியில் அனைத்தும் முறிந்து விடுகிறது, மூன்று நற்காரியங்களை தவிர. அவன் அமலு இதான், மூணு தான், இந்த அமல் தான். என்ன அந்த மூணு அமல்? இல்லாமின் சதக்கத்தின் ஜாரியா, நிரந்தரமான தர்மம். ரசூலா இன்னொன்னு சொன்னாங்க, இல்மின் யுன்தஃபஉ பிஹி, பயன் தருகிற கல்வி. நாம கற்றுக் கொடுக்கின்ற கல்வி இருக்கு பாருங்க, அந்த கல்வியால் எவ்வளவு பேர் பயன் பெற்றார்களோ அத்தனை பேருடைய நன்மையும் நமக்கு சேர்ந்துகிட்டே இருக்கும். இன்னொன்னு ரசூலா சொன்னாங்க, வலதின் சாலிகின் எது உளவு, இவனோடு சேருகிற மறுமை வரைக்கும் வருகிற அமல் என்ன தெரியுமா? இவனுக்காக பிரார்த்தனை செய்கிற சாலிகான குழந்தை. நல்ல பிள்ளையை வளர்த்து உருவாக்கிட்டோம்னா அவன் கேட்பான் பாருங்க நமக்காக வேண்டி துவா, அந்த துவாவின் மூலம் நம்ம சொர்க்கத்துக்கு போயிடலாம். அப்ப அவன் நல்ல குழந்தையா உருவாக வேண்டும் என்றால் அது யார் கையில இருக்கு? யார் அதை கையில் எடுத்து செய்வது? நம்ம புள்ள நல்லா படிச்சா போதும்னு நினைக்கிறோமே, நம்ம புள்ள மதரசாவுக்கு போகணும்னு நினைச்சோமா? குர்ஆன் ஓதணும்னு நினைச்சோமா? எத்தனை குர்ஆன் வசனங்களை படித்தான், எத்தனை சூறாக்களை மனப்பாடம் செய்தான்? இந்த குர்ஆன் வசனங்களை படிக்கிறதும் மனப்பாடம் பண்றதும் போட்டிக்காகவா? நாளைக்கு மறுமையில நம்ம ஜெயிக்கணுங்கிறதுக்காக.